உலகத்திலேயே மிகப்பெரிய மக்கள் தொகை கொண்ட இந்தியாவில் தேர்தல் எவ்வளவு அமைதியாக நடைபெற்றது? உலகத்தில் இதுபோல் வேறு எங்கும் நடந்ததுண்டா? மிகப்பெரிய மகிழ்ச்சி தமிழை கற்றுக்கொள்ளும் பொழுது வரும். பெற்றோர்களை குழந்தைகளை அடிப்பதும் திட்டுவதும் மனித உரிமை மீறல். குளோபல் பள்ளி ஆண்டு விழாவில் முன்னாள் டிஜிபி சைலேந்திரபாபு அறிவுரை. சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி அருகே உள்ள குளோபல் பள்ளியில் நடைபெற்ற எட்டாவது ஆண்டு விழாவில் முன்னாள் டிஜிபி சைலேந்திரபாபு சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டார். விழாவில் கூடியிருந்த பெற்றோர்கள் மற்றும் மாணவர்களிடையே அவர் பேசுகையில், குழந்தைகளே பெற்றோர்களின் மிகப்பெரிய சொத்தை நீங்கள்தான். எனவேதான் உங்கள் மீது பெரிய முதலீடு செய்துள்ளார்கள். நேரம், பணம், முயற்சி எல்லாவற்றையும் முதலீடு செய்துள்ளார்கள். குழந்தைகளுக்காக ஐந்து ரகசியங்களை நான் கொண்டு வந்துள்ளேன் என கூறிய அவர், உலகத்திலேயே மிகப்பெரிய மக்கள் தொகை கொண்ட நாடு இந்தியா. மக்களாட்சி தத்துவத்தை அடிப்படையாக கொண்டது. நாட்டில் கடந்த பத்தொன்பதாம் தேதி நடந்த தேர்தல் எவ்வளவு அமைதியாக நடைபெற்றது என்று பார்த்தீர்களா? உலகத்தில் இதுபோல் வேறு எங்கும் நடந்து நீங்கள் பார்த்ததுண்டா? அமைதி இல்லாத நாடுகள் நிறைய இருக்கு. ஆனால் நம் நாடு சிறந்த நாடு என்றார். இந்த உலகத்தில் அதிக வாய்ப்புகள் உங்களுக்காக காத்து கொண்டிருக்கின்றன. ஐஏஎஸ், ஐபிஎஸ் உள்ளிட்ட அரசு பதவிகள் மற்றும் ஐடி போன்ற பெரிய நிறுவனங்கள் காத்திருக்கின்றன. பெற்றோர்கள் பெண் பிள்ளைகளுக்கு சொத்துக்களை சரியாக பிரித்துக் கொடுங்கள் என அறிவுரை வழங்கினார். மாணவர்களுக்கு மகிழ்ச்சி தமிழை கற்றுக்கொள்ளும் பொழுது வரும். ஆங்கிலத்தை அறிவியலையும் கற்றுக்கொள்ளும் போது வரும். பெற்றோர்களை குழந்தைகளை அடிப்பதும் திட்டுவதும் மனித உரிமை மீறல் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள் என்றார். அதனைத் தொடர்ந்து ஆண்டு விழாவில் பள்ளி மாணவர்களுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டது. பின்பு கலை நிகழ்ச்சிகள் மிக பிரம்மாண்டமாக நடைபெற்றது.
உலகத்தில் நீங்க பிறந்திருக்கீங்க. நேற்று தான் முந்தா நாள் தான் எலெக்ஷன் நடந்தது. இந்திய நாடு மிகப்பெரிய நாடு, உலகத்திலேயே மிகப்பெரிய நாடு. இன்னைக்கு உலகத்திலேயே அதிகமான மக்கள் வாழக்கூடிய நாடு இந்தியா. இந்த நாட்டுல, சுதந்திர நாட்டுல, இந்த ஒரு ஒரு டெமோக்ரஸி, மக்களாட்சி தத்துவம் உள்ள இந்த நாட்டுல பாராளுமன்றத்துக்கு தேர்தல் நடந்தது. பாத்தீங்களா குழந்தைகளே, எவ்வளவு அமைதியா நடந்தது. உலகத்துல எங்கேயாவது இப்படி நடக்குமா? சில நாடுகள் எல்லாம் துப்பாக்கி எடுத்துட்டு வர்றாங்க கட்சிக்காரங்க. இந்த கட்சி இந்த துப்பாக்கி வச்சிருப்பாங்க, அந்த கட்சிக்காரங்க துப்பாக்கி வச்சிருவாங்க, ஒண்ணு ஒண்ணு சுட்டுக்குவாங்க. அப்படி இல்ல நாடுகள் இருக்கு, அமைதி இல்லாத நாடுகள் நிறைய இருக்கு. ஆனா இந்த நாடு அவ்வளவு சிறந்த நாடு. மகிழ்ச்சி அடையுங்கள். நம்பர் டூ, இந்த உலகத்தில் நீங்க ஏதாவது சாதிக்க விரும்பினால் அதற்கான எல்லா திறமைகளும் உங்கள்கிட்ட இருக்கு. இந்த கல்வி என்பது மிகப்பெரிய ஆயுதம். இந்த உலகத்தில் வாழ்க்கை என்பது ஒரு போர்க்களம். தெரிஞ்சுக்கிங்க குழந்தைகளை. ஐம்பத்தஞ்சு வயசான பிறகு நான் காஷ்மீர்ல இருந்து கன்னியாகுமரி வரைக்கும் சைக்கிள் ஓட்டிட்டு வந்தேன். எனக்கு அப்ப ஐம்பத்தஞ்சு வயசு, நாலாயிரத்தி இருநூறு கிலோமீட்டர். என் கூட ஓட்டினவங்கெல்லாம் இருபது இருபது வயசு, இருபத்தஞ்சு வயசு.
ஐம்பத்தாறு வயதுல நான் இலங்கையிலிருந்து ராமேஸ்வரம் வரைக்கும் நீந்தி வந்தேன். என் கூட நீந்தினவங்கெல்லாம் இருபது வயசு, இருபத்தஞ்சு வயசு, முப்பது வயசு. அவ்வளவு ஆற்றல் இந்த இந்த உடம்புல இருக்கு பிள்ளைகளே. உங்கள்கிட்ட நிறைய ஆற்றல்கள் இருக்கு. நீங்க கண்டிப்பாக ஆற்றல்களை பயன்படுத்த வேண்டும். நம்பர் மூன்று ரகசியம், இந்த உலகத்தில் மிகப்பெரிய வாய்ப்புகள் உங்களுக்காக காத்து கொண்டிருக்கின்றன. அரசு பணி, ஐஏஎஸ், ஐபிஎஸ், கலெக்டர் வேலை உங்களுக்கு காத்துட்டு இருக்கு. பெரிய பெரிய கம்பெனியில, ஐடி கம்பெனியில பயங்கரமான வேலையெல்லாம் காத்துட்டு இருக்கு. மிகப்பெரிய மகிழ்ச்சி சாப்பிடும் போதோ, பணம் சம்பாதிக்கும் போதோ, பதவி உயர்வு கிடைக்கும் போதோ, ஒரு பெரிய வேலையில வரும்போது கிடைக்காது பிள்ளைகளே. மிகப்பெரிய மகிழ்ச்சி நாம் தமிழ் மொழியை கற்கும் போது வரும். மிகப்பெரிய மகிழ்ச்சி ஆங்கில மொழியில் சரளமாக பேசக்கூடிய ஒரு நிலைமை வரும்போது வரும். மிகப்பெரிய மகிழ்ச்சி நாம் அறிவியலை கற்றுக்கொள்ளும் போது வரும். பெற்றோர்களை தயவு செஞ்சு பொம்பளை பிள்ளைகளா இருந்தா சமமா பிரிச்சு கொடுங்க பிள்ளைகளுக்கு, சமமா பிரிச்சு கொடுங்க. பாவம், நான் போலீஸ் அதிகாரி, முப்பத்தி ஆறு ஆண்டுகளா போலீஸ் வேலை பார்த்திருக்கிறேன். பரிதாபம். ஸோ பெற்றோர்களை குழந்தைகளை அடிக்கிறதும் குழந்தைகளை திட்டுறதும் மனித உரிமை மீறல்கள் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். திட்டாம அடிக்காம எப்படி சார் குழந்தைகள்லாம் படிக்க முடியும்? அதுக்கெல்லாம் இப்ப நிறைய வழிவகைகள் வந்தாச்சு பெற்றோர்களே. குழந்தைகளுக்கு நமக்கு வந்து குழந்தைகளோட தொடர்பு, கம்யூனிகேஷன், அவங்கள்ட்ட ஓப்பனா நீங்க பேசணும். காலையில இத்தனை மணிக்கு எந்திக்கணும், இந்த நேரத்துல படிக்கணும், இந்த நேரத்துல விளையாடணும், இவ்வளவு நேரத்துல கம்ப்யூட்டர் பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு ரூல்ஸ் ஏற்படுத்தி அதை நீங்க சின்ன பிள்ளையிலேருந்தே பழக்கி விட்டீங்கன்னா குழந்தைகளுக்கு ஒரு ஒரு செயலை எப்படி செய்யணும், எப்படி படிக்கணுங்கிற சொல்லிவிட்டீங்கன்னா அடிக்க வேண்டிய தண்டிக்க வேண்டிய சூழ்நிலைகள் இருக்காது.